Hi friends, welcome to our channel Veetu Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சம்மர் ஸ்பெஷலாக மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த 6 மாதங்களுக்கு நீங்கள் பணத்தையே சேமிக்கலாம். அது மாதிரியான ஊறுகாய் இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு முதல்ல ஒரு மாங்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இந்த ஒரு மாங்காய்க்கு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அடுத்தபடியாக 3 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடாயில் வெந்தயமும் கடுகும் வறுத்து எடுத்துக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா வெந்தயம் நான் 1 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே ஈக்குவல் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன ஸ்பூன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த அளவை மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வறுக்காதீங்க. ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா கசப்பு தன்மை உண்டாகிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும் போது வறுத்தது போதும். எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இப்படி கொர கொரப்பாக அரைச்சி நம்ம மாங்காயோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ 50 மில்லி நல்லெண்ணெய் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு கைப்பிடி அளவு கடுகை நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட எண்ணெயை அப்படியே நம்ம மாங்காயோடு சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது அவ்வளோதான். இப்போ மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கான ப்ரொசீஜர் இதோட முடிஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் இல்லை பிளாஸ்டிக் பவுலில் இந்த மாதிரி சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. ஒரு டைட்டாக ஒரு கிளாத், ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு மேலே மூடி போட்டு மூடிட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங் போல் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் கிடச்சிரும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இது நெக்ஸ்ட் டே ஈவினிங் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் தனியாக வரும். அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் ஊறுகாய் சிம்பிள் ப்ரொசீஜரில் நம்ம செஞ்சுட்டோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இதை ட்ரை பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் 6 மந்த்துக்கு நீங்கள் ஊறுகாயே வாங்க தேவை கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.